துப்பாக்கி பயிற்சி. ஆமாங்க, ஈரோட்டில் நியூரோ தெரபிஸ்ட், நியூரோ தெரப்பின்னு ஒரு வைத்தியம் இருக்குது. அதை செய்கிறவங்களுக்கு பேர் நியூரோ தெரபிஸ்ட். ஒரு நியூரோ தெரப்பி வைத்தியம் பார்க்குற ஒரு மருத்துவர், ஒரு சிகிச்சையாளர் வரதராஜன் அப்படிங்கிறவர் என்ன பண்ண போகிறாருன்னா, உங்களுக்கு இப்போது கண்களை குணப்படுத்தும் துப்பாக்கி பயிற்சி சொல்லிக் கொடுக்க போகிறாருங்க. கன் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற துப்பாக்கி பயிற்சியை இப்பொழுது உங்களுக்கு ஈரோடு வரதராஜன் ஐயா அவர்கள் கற்றுக் கொடுக்க போகிறார்கள். எனவே இப்பொழுது திரு வரதராஜன் ஐயா அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன். ஐயா வாங்க, வந்து உங்களுடைய துப்பாக்கி பயிற்சியை நீங்கள் சொல்லிக் கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வரதராஜன். நான் ஈரோட்டில் மருந்தில்லா மருத்துவமான கைரோப்ராக்டிக், நியூரோதெரப்பி இந்த ரெண்டும் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த உலகத்தில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த கண்ணாடி போடுற பழக்கம் அதிகரிச்சுட்டே போகுது. இந்த கண்ணாடி போட்டவங்க கண்ணாடியை கழட்டுறதுக்கு என்ன பண்ணலாம், கண்ணாடி போடாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். பார்வை குறைபாட்டை போக்கக்கூடிய எளிய பயிற்சியை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே செய்யலாம். இந்த பயிற்சி தினமும் காலையில் செய்கிறது நல்லது, மற்ற நேரத்துலையும் செய்யலாம். ஆனால் வெறும் வயிற்றுல செய்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த பயிற்சி செய்கிறதுக்கு எப்படி உட்காரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சௌகரியப்பட்ட மாதிரி உட்காந்துக்கலாம். இப்போ சுகாசனத்தில் உட்காந்துக்கலாம், சமணம் போட்டு உட்காந்துக்கலாம், வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கலாம், பத்மாசனத்தில் உட்காந்துக்கலாம். இல்லை அதுவும் முடியல அப்படின்னா சோபாவில் உட்காந்துக்குங்க, இல்லை ஒரு சேரில் உட்காந்துக்குங்க, ஒரு திண்ணையில் உட்காந்துக்கலாம். அதனால் உங்களுக்கு எப்படி சௌகரியமோ உங்கள் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி உட்காந்துக்குங்க. இந்த பயிற்சி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து பண்ணுறப்ப தான் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டெய்லி பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் ஒரு 20 அடி தள்ளி பார்த்திங்கன்னா ஒரு கேலண்டர் வச்சுக்கோங்க. பயிற்சிக்கு முன்னாடி அந்த கேலண்டரை பாருங்கள். அந்த கேலண்டரில் பார்க்குறப்ப எழுத்துக்கள் எப்படியெல்லாம் தெரியுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த பயிற்சி பண்ணுங்கள். இந்த பயிற்சி பண்ணினதுக்கப்புறமா அந்த கேலண்டரில் பார்த்தீங்கன்னா அந்த எழுத்துக்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவாக தெரியும். இது எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது. அதே மாதிரி பயிற்சி ஒரு நாளைக்கு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். இந்த பயிற்சி செய்கிறப்ப 2 கைகளை தொடை மேலே வச்சுக்குங்க. இந்த பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 தடவை நல்லா இப்படி டீப்பாக மூச்சை இழுத்து விடுங்க. மூச்சை இழுத்து விட்டுட்டு இந்த பயிற்சியை ஆரம்பித்து செய்யுங்க. இந்த பயிற்சி செய்கிறப்போ மூச்சையும் விரல்களையும் கனெக்ட் பண்ணிக்கங்க.